Puratchitamilar நேயர்களுக்கு வணக்கம். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற புரட்சி தமிழரின் எழுச்சி பயணத்தின் முப்பத்தி ஏழாவது நாளான இன்று செங்கல்பட்டு சட்டமன்ற தொகுதியில அதிமுக மக்களுக்காக கொடுத்த சாதனைகளையும் திமுக மக்களுக்காக தந்த வேதனைகளையும் இந்த வீடியோல பார்க்கலாம். செங்கல்பட்டு சட்டமன்ற தொகுதி செங்கை மாவட்டத்தோட ஒரு பகுதி. இந்த தொகுதி காஞ்சிபுரம் மக்களவை தொகுதியில இருக்கு. செங்கல்பட்டு, சித்தாமூர், திருப்போரூர், திருக்கழுக்குன்றம் போன்ற பல பகுதிகள் செங்கல்பட்டு சட்டமன்ற தொகுதியில அடங்கி இருக்கு. மகேந்திரா வேர்ல்டு சிட்டி, மறைமலை நகர், தொழிற்பேட்டை, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம், வண்டலூர் உயிரியல் பூங்கா, ஊனமாஞ்சேரி காவலர் பயிற்சி பள்ளி போன்ற பல முதன்மையான இடங்கள் இந்த தொகுதியில அடங்கியிருக்கு. தொழில் வளம் மிக்க இந்த தொகுதியில கார் உற்பத்தி, வாகன உதிரிபாக உற்பத்தி போன்றவை நடக்குது. பாலாறு பாயும் இடங்கள்ல விவசாயம் நடைபெறுது. ஆனா நீர் ஆதாரங்களை மேம்படுத்துவதற்கான எந்த ஒரு திட்டமும் அங்க இல்ல. செங்கல்பட்டு நகரத்தை பொறுத்தவரை அங்க பாதாள சாக்கடை திட்டம், நகர சாலை விரிவாக்கம், பொழுதுபோக்கு பூங்கா போன்றவை வேணும் அப்படின்ற கோரிக்கைகள் இருக்கு. பாதாள சாக்கடை பணிக்கு நிதி ஒதுக்கப்பட்ட நிலையில இன்னும் மூன்று ஆண்டுகள்ல இந்த பணி முடிவடையும்னு எதிர்பார்க்கப்படுது. மதுராந்தகம் ஏரியை அடுத்து இந்த பகுதியில மிகப்பெரிய இரண்டாவது ஏரியா இருப்பது கொளவாய் ஏரி. இந்த கொளவாய் ஏரியில கழிவுநீர் கலப்பதை தடுத்து படகு போக்குவரத்துடன் கூடிய சுற்றுலா தலம் அமைக்க வேண்டும் அப்படின்ற கோரிக்கையும் இருக்கு. இதை தவிர கால்நடை ஆராய்ச்சி மருத்துவமனை, அரசு மகளிர் கலை அறிவியல் கல்லூரி, செங்கல்பட்டு புறவழிச்சாலையில பேருந்து நிலையம் போன்றவை வேண்டும்னு தொகுதி மக்கள் விரும்புறாங்க. இப்படி மக்களோட கோரிக்கைகளை நிறைவேற்றத்தான் நமது புரட்சி தமிழர் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு மக்களை நேரடியா சந்தித்து எழுச்சி உரையாற்ற இருக்கிறாரு.